நீங்கள் குற்றாலத்தை இடம் தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான் செட் ஆகுங்க. குற்றாலத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறோங்க. நம்ம நிற்கிற இடத்துல இருந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா வெறும் முக்கால் கிலோமீட்டர் தான். அப்படியே நடந்து போகிற தூரம் தான். டெய்லியும் குற்றால அருவியில் குளிச்சுட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான தூரத்தில் ஒரு வீட்டு மனை வெறும் மூணு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. இதை விட கம்மியான பட்ஜெட்டில் இதை விட கம்மியான அளவில் இடம் யாருக்கும் தர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீட்டு மனை ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். அந்த வீட்டு மனையை பாருங்கள். நம்ம சொன்ன மூணு சென்ட் இருக்கக்கூடிய லொக்கேஷனை பாருங்கங்க. நல்ல அருமையான லொக்கேஷன். ஃபுல்லாக கெஸ்ட் ஹவுஸ், ஃபுல்லாகவே கெஸ்ட் ஹவுஸாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். குற்றால அருவியிலேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த இடத்துலேருந்து டெய்லியும் காலைல வாக்கிங்கே குற்றாலம் போய்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் இந்த கிளைமேட்டில் ஒரு மூணு சென்ட் சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த ஃப்ளாட்டை தான் உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேங்க. இந்த அருமையான ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. நேரில் எங்களை வந்து மீட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடங்களை காமிக்கிறோம். கட்டாயம் இந்த இடத்த நேரில் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கெஸ்ட் ஹவுஸுங்க. ஃபுல்லாக பாருங்கள், நிறையா கெஸ்ட் ஹவுஸ் தான் இருக்குது. சீசன் டைமில் நீங்கள் வந்தால் போனால் தங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எப்போ வேணாலும் வந்து தங்கிக்கலாம். கோடை காலத்துலேயும் கூட கிளைமேட் இப்படியே நல்லா இருக்குங்க. அழகாக பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ரம்மியமான கிளைமேட்டு. குற்றாலத்தினுடைய அழகையும் சிறப்பையும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை கூட நீங்கள் எடுத்து போடலாம். இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விட்டு சீசன் டயத்தில் நீங்கள் வந்தால் போனால் தங்கிக்கலாம். மற்ற நேரம் அது ரெண்டல் பர்பஸுக்கு கூட நீங்கள் கொடுத்துக்க முடியும். இந்த மாதிரி இந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம்னு போவாங்க. பெர் டேக்கு, பெர் டே ரெண்டல் ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா, நாலாயிரரூவா, ஐயாயிரரூவான்னு வாடகை போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாம். விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணால் இந்த ஃப்ளாட்டு தான், சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டு தான்.
இந்த ஃப்ளாட்டு போதும்.
நம்ம சொன்ன இந்த ஃப்ளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு அருமையான ஃப்ளாட். சுற்றிலும் நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஏரியா. இதுக்கு பின்னாடி நிறையா வீடுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி நல்ல கண்டெய்னர் லாரியே வந்து போகிற அளவுக்கு மெயினான லொக்கேஷனாக இருக்குது. மூணு சென்ட்டு வாஸ்துப்படி இல்லை பெரிய வீடாக கட்டுற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க வாங்கலை அப்படிங்கிறத தாண்டி இந்த குற்றாலத்தினுடைய இயற்கை அழகு, இந்த கிளைமேட்டை ரசித்து பார்க்குறதுக்கு நேரில் வாங்க. குற்றாலம் எத்தனையோ முறை வந்திருப்பீங்க நீங்கள். இங்கே வந்து தங்கும் போதெல்லாம் பெர் டேக்கு மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் வாடகை போடுறதை நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு சீசன் ரூம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த வாடகை மிச்சம். அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் குற்றாலம் வந்தது போக மிச்ச நேரத்தில் வாடகை விட்டிங்கன்னா எவ்வளோ வாடகை வருமானம் வருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். சென்னையில் ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவு அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் குற்றாலத்தில் ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவுன்னா வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க புத்திசாலிங்க குற்றாலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க.